ஓகே, இப்போ எங்களோட பயணம் வந்து மட்டக்களப்புல இருந்து அதிகாலையில் ஆரம்பிச்சு இப்போ நாங்கள் வந்து திருகோணமலை மாவட்டத்துக்குள்ளே இருக்கிறோம். இந்த இடம் அநேகமானவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடும், ஒரு அழகான இடம். இப்போ நாங்கள் வந்து முல்லைத்தீவை நோக்கி போகின்ற பாதையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். இப்போ வடக்கு நோக்கிய ஒரு பயணத்தில் இப்போ வந்து நாங்கள் ஒரு அழகான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். எங்களோட கூட இப்போ அபிஷேக் அவர்கள் இருக்கிறார், அதே போல் ரைநாத் மட்டும், எங்களுடைய சீலண்ணா, அதே போல் எங்களுடைய எங்களுடைய சின்ன சரத்குமார், வெட்டி சரத்குமார் டெரிக் அவர்களும் இருந்த இணைஞ்சிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, என்னமா இருக்கு ரைநாத் ஐயா இந்த பயணம்?
இந்த பயணம் நல்லா இருக்குன்னு சொல்ல மனசு இல்லை,
Wait a minute. Who are you?
ஆ ஆ போகிறோம் போகிறோம் வடக்க பார்க்கறதுக்கு போகிறோம்.
இருந்தாலும் போறோம்.
இந்த நாளையில் வடக்குற நிலைமை என்னமா இருக்குன்னு தெரியல. டெரிக், இந்த பயணம் எப்படி இருக்கு?
அருமையாக இருக்கு. உங்களோட ஒழுங்கமைப்பின் அணி கீழ் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
ஆ ரைட், ஓகே ஓகே. அதே போல் இப்போ நாங்கள் நம்புவோம்.
சேருவோம் நம்புவோம்.
ஒரு என்ன சொல்கிற ஒரு நீண்ட தூர பயணம்னு நான் சொல்லலாம். சரி, ஓகே. வடக்குல சந்திக்க நாங்கள் காத்திருக்கின்றோம். வடக்குட புகழ்பெற்ற இடங்களை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருக்கோம். அதே போல வரலாற்று சிறப்பு மிக்க இடங்களையும் பார்க்கறதுக்காக காத்திருக்கோம். தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ கொக்காவில் பிரதேசத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த டவர் அநேகமானவர்களுக்கு தெரிந்திருக்கும், இப்பத்திய ஜெனரேஷனுக்கு அநேகமாக தெரிந்திருக்காது. இந்த இடம் வந்து வீர மரணங்கள் அடைந்த ஒரு இடமாகத்தான் இருக்கின்றது. இந்த டவரை பார்க்கின்ற பொழுது உண்மையாகவே வந்து இது ஒரு பிரதானமான வடக்கு பிரதேசத்தில் ஒரு அமையப்பெற்ற ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த ஊடக மையம் என்று தான் சொல்லலாம். இந்த இடத்துல வந்து வரலாற்றில வந்து எங்களுடைய Isaipriya அவர்கள் முதன் முதலாக வந்து இந்த இடத்துல தான் வந்து அவருடைய ஊடக வேலையை ஆரம்பித்த ஒரு இடம் என்று தான் சொல்லலாம். Isaipriya அவர்கள் குறிப்பிட்ட காலமாக இந்த ஊடக மையத்தில் பணியாற்றியிருந்தார் என்பதனையும் இந்த இடத்தில் நான் முன்வைக்கின்றேன். ஓகே, இதுதான் அந்த பழைய டவர் என்று சொல்கிறாங்க. இப்போ இது வந்து புதிதாக கட்டப்பட்டிருப்பதாக இந்த டவரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து உண்மையாகவே வந்து கிழக்காசியாவில் வந்து உயர்ந்த டவர் என்றும் இங்கே கூறியிருந்தாங்க. இதை தெரிந்தவர்கள் வந்து தயவு செய்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இதில் வரலாற்றை பற்றி. அந்த வரலாறு பல கதைகளை கூறுகின்ற ஒரு இடமாக வந்து இந்த வடக்கில் இருக்கின்ற இந்த டவர் முதன் முதலாக நாங்கள் பார்வையிட்டிருக்கின்றோம். தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தயவு செய்து வரலாற்றை பற்றி பதிவிடுமாறும் அடுத்த ஜெனரேஷன் இதை பற்றி புரிந்து கொள்வாங்கன்றதை நான் நம்புகிறேன். நன்றி. ஓகே, இப்போ நான் இப்போ இரணை மடுவுக்கு தான் வந்திருக்கேன். இரணை மடு படைத்தளத்துக்கு முன்பாகத்தான் நான் நின்று கொண்டிருக்கின்றேன். இரணை மடுவில் என்னென்ன சுவாரஸ்யமான விடயங்கள் அடங்கியிருக்கு, என்னென்ன வரலாறுகள் அடங்கியிருக்கு என்பதனை தான் நாங்கள் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து பார்ப்போம் வாங்க. நம்மட வியூவில் இன்றைய காலகட்டத்தில் என்னென்ன வரலாற்று சிறப்புமிக்க இடங்கள் இருக்கு, வரலாறு கூறப்போகின்ற இடங்கள் இருக்கின்றதை தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க.
யாரை இறங்குனா அப்புறம் அங்கால போய் சேர்றது. அப்படி வந்து நிற்க மாட்டேன்.
ரெண்டு ஆ ரைட் ரைட் ரைட்.
இந்த இந்த வான் இருக்கு தானே, மேலே திறக்கிற மதகு இருக்கு தானே, முதல் இருந்த மதகு வந்து இந்த ரெண்டு பத்துக்கு பத்து சேர்ந்து இருபது அடி.
ஓ ஆஹா
அடே எறும்பு போயிருக்குடா. அது இருந்தமில்ல எறும்பு.
ஓ
இதுதான் வந்து
வணக்கம் நண்பர்களே, மீண்டுமாக நான் இப்போ மதிய உணவை இரணைமடு குளத்தின் அருகில் சாப்பிட்டு விட்டு பிறந்த நான் இரணைமடு குளத்தை பார்வையிடுவதற்காக நான் சென்று கொண்டிருக்கிறேன் நான் சொல்லலாம். உண்மையாகவே வந்து வரலாறுகளை படைத்த ஒரு குளம். எங்களுடைய புலம்பெயர் வாழ் தமிழ் வாழ் மக்களுக்கு அனைவருக்கும் தெரிந்திருக்கும். உண்மையாகவே வந்து நான் மட்டக்களப்பிலிருந்து வந்து இப்போ வடக்கில் இருக்கிற இந்த வரலாறுகள் படைத்த இந்த இடத்துக்கு தான் வருகை தந்திருக்கின்றேன். சில சம்பவங்கள் நடந்த இடங்களை பார்க்குறதுக்கு, அதே போல் வந்து இந்த வரலாற்றினை கொஞ்சமாவது கற்றுக்கொள்ள வேண்டும், அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டே சேர்க்கணும் என்ற நோக்கில் தான் இந்த வீடியோ பதிவை கூட நான் கொண்டு வந்திருக்கேன். தொடர்ந்து நம்மளோட வீடியோ பகுதியினூடாக இணைந்திருங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான விடயங்கள் அடங்கி இருக்கு. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம்.
அந்த நேரம் இப்படி எல்லாம் ஞாபகம் இருந்துச்சு. நல்லா இருக்கு என்ன இது?
அங்கே வாங்க, அதில் வாங்க.
அதையும் கூட அவரு
வெறும் போத்துல தூக்கி தண்ணி.